எதையெல்லாம் தேவனுடைய ஸ்தலம் என்று சொல்லுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் கர்த்தர் நிற்கிறாரோ, எங்கே மக்களை ஆசீர்வதிக்க வேண்டி விரும்புகிறாரோ அதை தான் தேவனுடைய ஸ்தலம் என்று சொல்லுகிறோம். ஆனால் தேவனுடைய ஸ்தலத்தை அவர் செய்வதற்கு, நிறுவுவதற்கு, இல்லை என்றால் அவர் ஒரு பில்டிங் கட்டுவதற்கு அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. ஆமாங்களா? அவர் ஐஸ்வர்ய சம்பூர்ணம் உள்ளவர், அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. ஆனாலும் மக்கள் கையிலிருந்து ஏதாகிலும் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தேவனால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமாங்களா? அற்புத அடையாளங்களை செய்கிறவர். ஆனாலும் அங்கே ஒரு 5000 பேர் இருக்கிறாங்க. அவங்கள ஆண்டவர் சாப்பாடு போஷிக்கணும் என்பதற்காக அவங்கக்கிட்ட அப்பத்தையும் மீனையும் இருக்கும்படி கண்டு அதை கொண்டு வர வைத்து அதை ஆசீர்வதித்து அதை பெருக செய்து அதை மக்களுக்கு கொடுக்கிறார். ஒருவேளை வானத்தை பார்த்து அவர் ஜெபித்திருந்தால் என்ன செஞ்சிருக்கோம்? மீனும் அப்பமும் மலை மாதிரி கொட்டியிருக்கும். ஆமாங்களா? கட்டாயம் செய்திருக்கும். ஏனென்றால் தேவனால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் கர்த்தர் உங்களால் ஆசீர்வதிக்கப்பட, இல்லைன்றால் நீங்கள் கொடுப்பதினாலே உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதை அவர் நினைவுபடுத்துகிறார். எனவே கர்த்தருடைய ஸ்தலத்திற்காக மக்கள் எவைகளை செய்தார்கள் என்று கற்றுக்கொள்ள இருக்கிறோம். தேவனுடைய பணிக்காக, ஊழிய பணிக்காக, இல்லைன்ற சபையுடைய வேலைகளுக்காக மக்கள் தங்கள் கையிலிருந்து உழைப்பையும் பணத்தையும் நேரத்தையும், அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்களில் தங்கம் பொண்ணு வெளி நிறைய வைகளை கர்த்தருக்கு கொடுத்து அதனாலே மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்றும் சொல்லி நாம் பார்க்கிறோம். அதிலிருந்து சில காரியங்களை பார்க்கும்போது கர்த்தருடைய ஸ்தலம் அப்படின்றது மிக முக்கியமானது. யாத்திராகமம் புத்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது இந்த வசனத்தெல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 46வது வசனம். தங்கள் நடுவே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின நான் தேவனாகிய கர்த்தர் என்று அவர்கள் அறிவார்கள். நானே அவர்கள் தேவனாகிய கர்த்தர். செகண்ட் ஒன், யாத்திராகமம் 25:8. அவர்கள் நடுவே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. என்னாக 35:34 வாசிக்கும்போது, நீங்கள் குடியிருக்கும் என் வாசஸ்தலமாகிய தேசத்தை தீட்டுப்படுத்த வேண்டாம். கர்த்தராகிய நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே வாசம் பண்ணுகிறேன் என்று சொல் என்றார். ஹல்லேலூயா. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு ஸ்தலம் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்தலம் தேவனே ஏற்படுத்துகிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்பதாக வரை அல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா தேவனே ஒரு ஸ்தலத்தை ஏற்படுத்துகிறார், அந்த ஸ்தலத்தை பரிசுத்தப்படுத்துகிறார், அங்கே அவர் வாசம் செய்கிறார். அந்த ஸ்தலத்திற்கு வருகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எனவே தொடர்ந்து பார்க்கும்போது இங்கே ஒரு 2 வசனம் இருக்கிறது உண்டு. 2 ராஜாக்கள் 6:13 வாசிக்கும் போது, இஸ்ரவேல் புத்திரர் நடுவே வாசம் பண்ணி என் ஜனமாக இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன். வாசம் பண்ணுவதற்கு ஒரு ஸ்தலம், அவர் வரும்போது அவர் இருக்கிற இடம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அப்பொழுது சாலமோன் சொல்றாரு, அவர் காரிருளில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னார் என்றும் சொல்லுகிறார். அவர் காரிருளில் வாசம் பண்ணுவாரா? இப்போ இந்த வசனத்தை எடுத்தோம் அப்படின்னா வெளிச்சத்தில் வாசம் பண்ணுகிறவர். ஏன் அங்கே காரிருள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக உடன்படிக்கை பெட்டி இருக்கும். உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக பலகை இருக்கும். அந்த பலகையிலே வார்த்தை இருக்கும். அவர் அந்த வார்த்தையாக இருக்கிறபடினாலே அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக எந்த அந்நிய வெளிச்சமும் உள்ளே பிரவேசிக்கலாகாது. பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருப்பீங்க, ஸ்க்ரீன் நான் போட்டிருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். இங்கே இருக்கிற வெளிச்சம் மட்டும்தான் உள்ளே போகும். அந்த மாதிரி தான் பில்டு பண்ணியிருப்பாங்க. அப்போது எந்த வெளிச்சமும் அந்நிய வெளிச்சம் உள்ளே வராதபடிக்கு எப்பவுமே ஒரு இருட்டான பகுதி தான் அந்த மகா பரிசுத்தலம். அதுக்கு உள்ளாக உடன்படிக்கை பெட்டி அங்கே. அதனால தான் அந்த வசனம் சொல்லுது, காரிருளில் வாசம் செய்கிற கர்த்தர். ஏனென்றால் உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக வார்த்தை, அந்த வார்த்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் சபை என்றால் என்ன? தேவாலயங்களின் சபையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய ஏற்பாட்டு காலத்தில் சபை அப்படின்னா மக்களை முக்கியத்துவப்படுத்துகிறது. பழைய ஏற்பாட்டு இடத்தை முக்கியத்துவப்படுத்தும். புதிய ஏற்பாட்டில் மக்கள் நீங்கள் தான் திருச்சபையாக இருந்து கொண்டிருக்கிறீங்க. தேவ வசனம் தான் பரிசுத்த பொருட்கள். பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த பொருட்கள் இருந்தது இல்லைங்களா? அப்போது நேபுகாத்நேச்சார் சாலமோனுடைய அந்த ஆலயத்தை இடித்துட்டு அங்கே பரிசுத்த பொருட்களை எல்லாவற்றையும் அவன் என்ன செய்யறான், திருடி கொண்டு போயிட்டான், எடுத்துகிட்டு போயிட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அப்போது பரிசுத்த ஸ்தலம், அதுக்குள்ளாக இருக்கிற பொருட்கள்லாம் பரிசுத்த பொருட்கள். ஆனால் இப்பொழுது பரிசுத்த பொருட்கள் என்றால் வசனமாகிய இந்த மன்னா நமக்கு இருக்கிறது. நாம் தான் தேவனுடைய ஆலயமாக இருந்து கொண்டு இருக்கிறோம். ஓகே, இங்கே பார்க்கும்போது ஒரு ஸ்தலம் அப்படின்னா எபிரேய மொழிபெயர்ப்பில் ஒரு தூய்மையான இடம் என்று சொல்லுகிறது. எந்த இடம் தூய்மையான இடம்? ஒரு இடத்த கூட்டி பெருக்கிறதுனா அந்த இடம் தூய்மையாகாது. கர்த்தர் வந்து அங்கே வாசம் பண்ணுவாரானால் அவர் தூய்மையான இடம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வெளிச்சம் உள்ள தேவன், அவர் எப்பொழுதும் பிரகாசிக்கிற தேவன். அவர் போகும்போது இருள் அப்புறப்பட்டு ஓடி போகுது. வெளிச்சம் வரத்துக்கு வரும். இப்போ இந்த ரூம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ஒரு லைட்டு போட்ட உடனே இருள் என்ன செய்யுது? அகன்று போகுது இல்லைங்களா? வெளிச்சம் வந்த உடனே இருள் ஆட்டோமேட்டிக்காகவே அகன்று போகுது. அந்த மாதிரி தான் கர்த்தராக தேவன் ஒரு ஸ்தலத்திற்குள் இருப்பாரானால் அந்த இடம் தூய்மையாக்கப்படுகிறது. தானாகவே இருள் அங்கிருந்து விலகி ஓடுகிறது. இங்கே வசனத்தில் வாசிக்கும் போது, இதோ நான் வந்து உன் நடுவே வாசம் பண்ணுவேன், நான் வந்து உன் நடுவே வாசம் பண்ணுவேன், நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், நாமே அவருடைய வீடாக இருப்போம் என்றும் வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம்.